இங்க பாருங்க, கடவுள் ஆம்பளைய படைச்சது பொம்பளைக்காக, பொம்பளைய படைச்சது ஆம்பளைக்காக. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் வருங்காலம்னு ஒண்ணு இருக்கும். அதுக்கு தான் இங்க வழி இல்லையே. அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க?
உங்களுக்கு என் பொண்ணு கூட வாழ விருப்பம் இல்லைன்னு நல்லாவே தெரியுது.
கையில என்ன பேப்பரு?
இதுவா? இது என் பொண்ணுடைய மெடிக்கல் ரிப்போர்ட். இதுல என்ன போட்டிருக்கு தெரியுமா? என் பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு கவர்மெண்ட் டாக்டர் கிட்ட செக் பண்ணி வாங்கின ரிப்போர்ட். காரணம் என் பொண்ணு இல்லை, நீ தான். இப்ப பாரு, நீ ஆம்பளையே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. உன் கூட என் பொண்ணு பொண்டாட்டியா இருக்கிறத விட என் கூட என் வீட்டுல என் மகளா வாழ்ந்துட்டு போட்டுண்டா.